ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னால் Prawn gravy எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்கணும். ப்ரானை வந்து நல்லா மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கணும். அது மேல் பக்கமும் கீழ் பக்கமும் ஒரு குடலாட்டம் வரும் கருப்பு கலரில், அதை கண்டிப்பாக எடுத்துடணும். வாணலில் நல்லா எண்ணெய் ஊற்றி பெரிய வெங்காயம் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை நல்லா வணக்கிருங்க. லைட்டு ப்ரௌனாக வர்ற வரைக்கும் நல்லா வேகட்டும். வெந்த பிறகு பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதையும் நல்லா வணக்கிருங்க பச்சை வாசனை போகிற அளவுக்கு. அப்புறம் த பொடியாக நறுக்கிற தக்காளியும் போட்டுக்கலாம். வேணால் தக்காளியை வந்து மிக்சியில் அரைச்சும் போட்டுக்கலாம். நல்லா புரட்டி கொடுங்க. நல்லா ஸ்மாஷ் ஆகிற அளவுக்கு பண்ணணும். அப்புறம் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுருங்க. போட்டுட்டு ப்ரானை வந்து அதில் நல்லா கழுவி வச்சுருக்கிறத ஒரு நாலஞ்சு தடவை கழுவி இருக்கிறத அதில் போட்டு அதில் நல்லா வணக்குங்க. அப்புறம் ப்ரான் வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். இந்த வெங்காயம் தக்காளி வணக்கணுன்னா ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா, உப்பு எல்லாம் போட்டு நல்லா புரட்டி கொடுங்க. நல்லா ஸ்மாஷாக பண்ணணும். அப்புறம் ப்ரான் அதில் போட்டுருங்க. வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா கலந்தோன்னா ப்ரானோட இந்த உப்பு காரம் நல்லா இறங்கணும். மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றுனீங்கன்னா போதும், அதிகம் ஊற்றக்கூடாது. இல்லைனா ப்ரான் வந்து நல்லா விரைச்சிக்கணும். மூடி வச்சுருங்க. தெ திறந்து நல்லா வெந்தோன்னே திறந்து பார்த்திங்கன்னா கிரேவியாட்டம் இருக்கும். இது ரொம்ப சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.